ஓம் சக்தி.
உன் வினையை குறைப்பது எப்படி? மகனே, இந்த வினாடியிலேயே உன் குறையை போக்கி விடுவேன். ஆனால் எந்த ஒரு பிராரத்துவ வினையினால் இந்த குறை உனக்கு வந்ததோ அந்த வினை சும்மா இராது. இந்த குறையை போக்கினால் வேறு விதமாக அது உடனே உன்னை தாக்கும். இப்பொழுது உள்ள வயிற்று வலியை நீக்கினால் நாளை தலைவலியாக வரும். அதை நீக்கினால் முதுகு வலியாக வரும். அந்த வினை தீருகின்ற வரையில் ஏதாவது ஒரு வகையில் அதன் தாக்கம் உன்னிடம் இருந்து கொண்டுதான் இருக்கும். எனவே கவலைப்படாமல் இரு. வினை தீருகின்ற காலத்தை நான் அறிவேன். அது தீருகின்ற காலம் வரும் வரை உன்னை ஒன்றும் செய்யாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உரிய காலம் வரும்பொழுது குறையை போக்குகிறேன். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.